ونصلي على يصليه رسول الكريم. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وقال أيوان: وما أرسلناك إلا رحمة للعالمين وراحة العاشقين ونبي المذنبين ورسول الله أسوة الحسنة. وقال أيوان: நோக்கும் இடங்களெல்லாம் நீக்க காட்சி அளித்து ஏக்கம் வரும் மாந்தர்களுக்கு நோக்கத்துடன் அனைத்து புகழும் ரப்புல் ஆலம் அல்லாஹ்வுக்கே உரியதாகும். சாந்தியும் சமாதானமும் அவ்வலும் நபி, ஆகிரும் நபி, பாதிலும் நபி, ஹயாத்துன் நபி, அருமை நாயகம் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை அப்படி அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபூ தாபியங்கள், அக்தாபுகள், நுஜபாக்கள், நுகபாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், பெரியவர்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நன்னாளிலே வருகின்ற அவனுடைய அடியார்கள் மீதும், பள்ளிக்கு வெளியே இருக்கக்கூடிய அவனுடைய அடியார்கள் மீதும், அவர்கள் பள்ளிவாசல் உள்ளே அமர்ந்து பயானை கேட்டு தொழுகையை நிலைநாட்டி அவனுடைய தேவைகளை அவனிடம் கேட்பதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை படைக்கிறதற்கு முன்பு ஆலமுல் அருவாகு படைத்தான். அவன் ஆலமுல் அருவாகை படைத்த நோக்கம் என்னன்னா, அவனுக்கு விரும்பியவர்களை அவன் தேர்ந்தெடுத்தான். அதுதான் ஆலமுல் அருவாகு. தொடக்கத்திலே அவன் தேர்ந்தெடுக்கிறது தான் கியாமத்து நாள் வரைக்கும் அது நிலையாக இருக்கும். மற்றபடி யார் என்னதான் தேர்ந்தெடுத்தாலும், யார் என்னதான் செய்தாலும் அவன் அருவாகிலே எழுதுனதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. பேனாவை தேர்ந்தெடுத்தான் ரப்பு, குர்ஆனை தேர்ந்தெடுத்தான், அவனுடைய தூதர்களை தேர்ந்தெடுத்தான். அவனை பற்றி தெரிவதற்கு தூதர்கள் நபிமார்களை தேர்ந்தெடுத்தான், மலக்குமார்களை தேர்ந்தெடுத்தான், மனிதர்களை தேர்ந்தெடுத்தான். மனிதர்களில் சிறந்த படைப்பாக ஜின்னியத் என்ற படைப்பையும் தேர்ந்தெடுத்தான். இந்த எல்லா படைப்புகளையும் தேர்ந்தெடுக்கிறதற்கு முன்பு ஆலமுல் அருவாகிலே அவன் நடவதுதான் நடக்கும் என்பதை இன்னைக்கு எல்லாத்திற்கும் கண்முன் தெரிகிறது. அதிலே ஆலமுல் அருவாகிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஆதமுக்கு முன்பே நான் படைத்தேன், ஆனால் வெளியே எடுப்பதற்கு சில நாட்களை நான் வைத்திருக்கிறேன், அந்த நாட்களை அறிந்தவன் நான் மட்டும்தான் என்று அல்லாஹ் இந்த வசந்தத்துடைய ரபியுல் அவ்வலை தேர்ந்தெடுத்தான். அந்த ரபியுல் அவ்வல் நம்மளை விட்டு செல்கிறது. அந்த வசந்தம் நம் வீட்டிலே ஒரு திருமணம் நடக்குகிறது என்றால் எப்படி ஒரு வசந்தமாக இருக்குமோ, ஒரு வீட்டிலே நல்ல நல்ல செய்திகள் நடப்பதற்கு எவ்வளவு வசந்தியத்தமாக சந்தோஷம் இருக்குமோ, அந்த சந்தோஷமான நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம் ரப்பு நினைத்த சந்தோஷம் தான் இந்த ரபியுல் அவ்வல். அவன் வைத்த சந்தோஷம் தான் ரபியுல் அவ்வலிலே சந்தோஷப்பட்டான். சந்தோஷப்பட்டதும் இல்லாமல் அவன் மாறாக இவ்வுலகத்திற்கு இறுதியாக நான் நுபுவத்தை பெற்று இறுதியாக அவர்களை நான் அற்புதமாக உலகத்திற்கு வரவேற்பேன், அதுதான் வசந்தமாக அமைத்து கொடுத்தான். அதுவும் அருவாகிலே எழுதப்பட்டது. ஆனாலும் அருவாகிலே எழுதப்பட்டாலும் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இதற்கு பிறகு நான் நபிமார்களை நான் வர வைக்க மாட்டேன், இதற்கு பிறகு நபிமார்களை நான் தோண்ட மாட்டேன், இதற்கு பிறகு நபிமார்கள் வரவும் மாட்டார்கள். ஓ, உங்களுக்கு இந்த நபிதான் எல்லாமே உங்களுக்கு சொல்வார்கள். அதை ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அவர்களை நீங்கள் புறக்கணிக்காதீர்கள், அவர்களை நீங்கள் கொள்கையிலே அவர்களுடைய நிலையை நீங்கள் அறியுங்கள் என்று அல்லாஹ் திருமறை திருக்குர்ஆனிலே அழகாக சொல்லியிருக்கிறான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படி என்றால் அருவாக என்ன? அவன் எழுதியதுதான் நடக்கும், அவன் எழுதியது மாறாக நடக்காது என்பதை ஒரு பக்கம் இருந்தாலும், ரபியுல் அவ்வலிலே மட்டும் நபியை புகழ்கிறீர்களே, அது ஷிர்க் அல்லவா, அது இணை வைப்பதல்லவா என்று எத்தனையோ பிரச்சாரங்கள் செய்தாலும் நபியை வாழ்நாள் முழுவதும் புகழலாம். ஏனென்றால் அல்லாஹ்வே சொல்லிவிட்டான், நான் அர்வாகளை இப்படியும் எழுதுகிறேன், என் நபியை புகழுக்குரிய இடத்திலே நான் வைத்து விட்டேன். அப்படிப்பட்ட புகழுக்குரிய இடத்திலே ரப்புல் ஆலம் வைத்து விட்டதற்கு பிறகா நாம் வைக்கப் போகிறோம்? அல்லாஹ்வுக்கு மீறி என்ன நடக்கும்? அல்லாஹ் அவர்களுடைய அருவாகிலே அவர்களுடைய புகழை உச்ச கட்டத்தில் வைத்து விட்டான். அதனாலதான் அவர்களுக்கு யாருமே வைக்காத பெயரை அரபியர்கள் தேடி தேடி பார்த்தார்கள். ஒரு முஹம்மது கிடைக்கவில்லை அவர்களுக்கு. அவர்கள் வாழ்விலும் கிடைக்கவில்லை, அவர்கள் கல்விலும் கிடைக்கவில்லை. அப்படிப்பட்ட கல்வுக்கு சொந்தக்காரர் அவர்கள் வளர்ப்பு தந்தை, அவர் பெரிய தந்தை. அல்லாஹ் அவர்கள் மனதிலே வர வைத்தானே. அல்லாஹ் அவன் ஆலமுல் அர்வாகிலே எழுதிவிட்டதுதான் இங்கு முஹம்மது ஒளியப்படுகின்றது. இங்க முஹம்மது ஒளிமயமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒளிமயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நாம் எல்லாம் நேசிக்க வேண்டும். நேசித்தால் என்ன கிடைக்கும்? அல்லாஹ்வே கிடைப்பான். நேசித்தால் அல்லாஹ்வே கிடைப்பான். நீங்க அல்லாஹ் படைத்தவன், ரசூலை நேசிங்கள, அல்லாஹ்வே கிடைச்சிருவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை விட்டு விட்டு அல்லாஹ்வை மட்டும் நேசிக்கிறேன், அல்லாஹ் என்ன சொல்றானோ வழிபடுவேன், அப்படி இருந்தா அல்லாஹ்வுக்கே பிடிக்காது. அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான நபி உம்மத்தே முஹம்மதியா சொல்லக்கூடிய அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ், ஏராளமான புகழ்கள் இருந்தாலும் அவர்களுடைய தாய் கருவிலே வந்தார்களே, அவர்கள் எப்படி வந்தார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய் ஆமினா அம்மா அவங்க கருவிலே அவர்கள் வெளியேறும் போது அவர் எந்த கழிவும் இல்லாமல் பரிசுத்தமாக பிறந்தார்கள் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமாக பிறந்தார்கள். அவர்கள் சுருமா வைத்திருந்தால் எப்படி? அப்படி சுருமா வைத்த நிலையிலே அவர் உலகத்திற்கு, பூ உலகத்திற்கு வந்தார்கள். அவர்கள் வந்தவுடன் சஜிதா நிலையில் வந்தார்கள். ஏராளமான முஃபஸீரிகள் எழுதுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சிறு பாரதத்திலே, அவர் குழந்தையிலே, அவர்கள் உலகத்திலே சஜிதாவிலே இருந்த மாதிரி வந்தார்கள். சஜிதாவிலே எப்படி இருப்போம்? அந்த நிலையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோன்றப்பட்டார்கள். தோன்றப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அல்லாஹ் எப்படி தோன்றினான்? இதுவும் அருவாவிலே எழுதப்பட்டது. சரி, இது எல்லாம் நபிமார்களுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் இவ்வும்மத்திற்கு என்ன அருவாகளை எழுதிவிட்டான்? நபிமார்களுக்கு முடிவு முடிஞ்சிருச்சு. நபிமார்கள் இன்னும் தோன்ற மாட்டார்கள். ஆனாலும் நபியை நேசிப்பவர்கள், நபியை நேசிப்பும் இறை நேசர்கள் கியாமத்து நாள் வரைக்கும் தோன்றுவார்கள். கியாமத்து நாள் வரைக்கும் இறைநேசர் வருகை இருக்கும். யார் வேணாலும் இறைநேசர் ஆகலாம். அந்த விஷயத்தை அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு, ஏன் இந்த மனிதர் சமுதாயத்திற்கு அருவாகலே எழுதிவிட்டான். யாரு வேணாலும் நபி அல்லாஹ்வுடைய நேசராக ஆகலாம், நபியினுடைய நேசராக ஆகலாம். அவன் தேர்ந்தெடுக்கிறவன் மட்டும்தான் நேசராக முடியும், எல்லாரும் ஆகிட முடியாது. ஒருவர் தொழுகையை தொழுது கொண்டே இருக்கிறார். அவர்களிடம் யாருக்காக நீங்கள் தொழுகிறீர்கள்? அவர் சொல்லுவார், நான் அல்லாஹ்விற்காக தான் தொழுகிறேன். அந்த அல்லாஹ் யாரு தெரியாது. அல்லாஹ் என்பதை தெரியாமல் ஆனா நான் அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் என்று இருக்கிறவர்கள் ஏராளமானவர்கள். அல்லாஹ் யார் என்று நம்ம புரிய வேண்டும். படைத்த ரப்பு படைத்தால் மட்டும் போதுமா? அவன் யார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ரப்பு எப்படிப்பட்டவன், ரப்பு என்ன துவத்தில் இருக்கிறான், ரப்பு உலகத்தில் என்னென்னலாம் அவன் மக்களுக்கு இந்த உலகத்திற்கு அல்லாஹ் கொடுத்தான், இந்த உலகம் எப்படி வந்தது, இந்த உலகத்திலே பிறக்கிறதற்கு முன்பு அல்லாஹ் இருந்தானா, இந்த உலகம் எப்படி பிறந்தது, யோசிக்கணும், சிந்திக்கணும். அல்லாஹ் என்று சொல்வது மட்டும் அல்லாமல் அந்த அல்லாஹ் யாரு, அந்த அல்லாஹ் யாரு என்பதை சொல்வதற்கு தான் ஏராளமான நபிமார்கள் வரப்பட்டார்கள், தோன்றப்பட்டார்கள். அந்த நபிமார்கள் மட்டும் இல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய குவத்தை வெளிப்படுத்தினார்கள். அதற்கு பிறகு ஏராளமான சஹாபாக்கள் வழி நடந்தார்கள். சஹாபாக்கள் வழி நடந்தது இல்லாமல் இறைநேசர்கள் வழி நடந்தார்கள். அப்படி என்றால் இறைநேசர்கள் இக்காரணமாக இருக்கிறார்கள், நேசர்கள் காரணமாக இருக்கிறார்கள். நபியை நேசித்தால் ஒரு தரஜாவை நீ அடைவாய், அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை நீ பெறுவாய். சரி, அந்த ரப்புல் ஆலம் யார்? நம்மளை படைத்தவன், நம்மளை பரிபாக்குகின்றவன். இந்த உலகம் பிறப்பதற்கு முன்பே 50,000 ஆண்டுகளுக்கு முன்பே அல்லாஹ் அருவாவில் எழுதிவிட்டான். இந்த உலகம் தொடங்குறதுக்கு முன்பே அல்லாஹ் எழுதி விட்டான் அருவாகிலே. அந்த எழுதுனது நம்ம தலை கீழே நின்றாலும் அந்த எழுத்தை மாற்ற முடியாது. அப்படிப்பட்ட அவனுடைய அருவாக எழுத்து, அவன் எழுதியதுதான் நடக்குகிறது. அதை எழுத சொல்லி கட்டளையிட்டான் ரப்புல் ஆலம். குல் என்ற வார்த்தையில் குல் பி ஃபதுலில்லா பி ரஹ்மதிக, உங்களுக்கு இந்த உலகத்திலே ஒரு ரஹமத்தை நான் அனுப்புகிறேன். அந்த ரஹமத்து தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட ரஹமத்தை நாம் எப்படி வைக்க வேண்டும்? வீட்டுல ரஹமத்து வரணும், பரக்கத்து வரணும் சொல்லுவோம். வாய்க்கு நிறைய சொல்லதான் செய்ய முடியும். நபியை நேசிக்காமல் அந்த ரஹமத்து கிடைக்காது. நபியை புகழாமல் அந்த ரஹமத்து கிடைக்காது. ஏன்னா ரஹமத்திற்கு சொந்தக்காரரே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தையிலே, அந்த நிகழ்விலே அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு அவனுடைய ரஹமத் எங்க இருக்கிறதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில இருக்கு. அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட ரஹமத் இருக்கிறதுனால தான் அவர்களுக்கு அல்லாஹ் குர்ஆனிலே ரஹமத்துல் லில் ஆலமீன் என்று அல்லாஹ் இந்த ஆலமுல் அர்வாஹிலே, இந்த ஆலமுக்கே அவர்கள் ரஹமத். அல்லாஹ் எப்படி படைத்த ரப்புல் ஆலமோ அவர்கள் ரஹமத்துல் லில் ஆலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். இதை நீ அறிஞ்சிட்டா அல்லாஹ் அறிஞ்சிட்டா அர்த்தம். இதை நீ அறியல, அல்லாஹ் அறியல. அல்லாஹ்வை பற்றி விளங்க முடியாது. அல்லாஹ்வை பற்றி விளங்கணுமா? அவனுடைய ரஹமத்தை பற்றி தெரிந்து கொள். நீ ரஹமத்தை தெரியாமல் இன்னைக்கெல்லாம் சர்ச்சையாக சொல்றார்கள், ரஹமத்துலாம் ஒன்னா, ரஹமத்துலாம் சும்மா பேரு தான். இப்போ ஒரு பெண் பிள்ளைக்கு ரஹமத்து வைக்கிறார்கள். ரஹமத்து ஒரு பேருங்க, மற்றபடி அதுக்கெல்லாம் பாக்கியம், அதுக்கெல்லாம் பொருள்லாம் கிடையாதுங்க. ரஹமத் என்றால் அல்லாஹ்வுடைய அருள் வரக்கூடிய இடம் தான் ரஹமத். அப்படின்னா அல்லாஹ்வுடைய ரஹமத் எங்க இருக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கிட்ட இருக்கு. அப்புறம் யார் புறக்கணிக்கிறார்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை புறக்கணிக்கிறார்கள். ரஹமத்து ஒரு பேராக கருதுகிறார்கள். இப்ப பரக்கத்தை எடுத்துக்கோங்களேன். பரக்கத்துனா என்ன? அவன் கொடுத்தது. அதை ஒன்றாக இருந்தாலும் அது பெரிதாக அதை நாம் ஆக்குவோம். இப்போ ஒரு மனிதருக்கு 10 ரூபாய் இருக்கிறது. அந்த 10 ரூபா, 10 ரூபானா 10,000, சரிங்களா? 10 ரூபானா வெறும் 10 ரூபான்னு வச்சுக்காதீங்க. 10,000 ரூபாய் இருக்கு. அந்த 10,000 ரூபாவை செலவுகள் எல்லாம் போக ஒரு 500 ரூபா வச்சிருக்காங்கல்ல, இதுதாங்க பரக்கத்து.
இப்பரக்கத்தை கொடுத்த ரப்புல் ஆலத்திற்கு அதை தேர்ந்தெடுத்த ரப்பு யாரை கொண்டு தேர்ந்தெடுத்தான்? என் அருமை நாயகத்தை கொண்டு தேர்ந்தெடுத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து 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 உலகத்திற்கு ரஹமத்து தந்த ரப்புல் ஆலம் அதை ஆலமுல் அர்வாகிலே பரக்கத்தையும் அமைச்சிட்டான். இப்படிப்பட்ட ரஹமத்தையும் பரக்கத்தையும் அமைச்சிட்ட ரப்புல் ஆலத்தை ஏராள மக்கள் அல்லாஹ்வை பற்றி விளங்குவதில்லை, அவனுடைய நேசத்தை பற்றி விளங்குவதில்லை. அல்லாஹ்வை மட்டும் நேசித்தால் எதுவுமே கிடைக்காது. மாறாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை உயிருக்கு உயிராக நேசிக்க வேண்டும். நீ நபியை நேசித்தால் அல்லாஹ் உங்களுக்கு கிடைப்பான். நீ நபியை நேசிக்கவில்லை என்றால் அல்லாஹ் உங்களுக்கு கிடைக்க மாட்டான். ஏனென்றால் அல்லாஹ்வே சொல்லிவிட்டான், என் ரஹமத்து அங்க இருக்கு, என் ரஹமத்தை நீ நேசி, நான் உன்னை நேசிக்கிறேன்றான் அல்லாஹ். அப்படிப்பட்ட அல்லாஹ்வை பற்றி தெரியணுமா? நபியை புடியுங்கள். நபியை பற்றி தெரியணுமா? சஹாபாக்களை புடியுங்கள். சஹாபாக்களை பற்றி தெரியுமா? தாபியங்கள் புடியுங்கள். தாபியங்களை பற்றி தெரியுமா? தபுவ தாபியங்களை புடியுங்கள். தபுவ தாபியங்களை பற்றி தெரியுமா? அக்குத்தாபுகளை புடியுங்கள். அக்குத்தாபுகள் ஒரு ஆட்கள் மட்டும்தான் இருப்பார்கள். அக்குத்தாபுகளை தெரியுமா? குதுபுமார்களை புடியுங்கள். குதுபுமார்களை பற்றி தெரியுமா? வலிமார்கள் கரங்களை புடியுங்கள். வலிமார்கள் கரங்களை தெரியுமா? ஷேகுமார்கள் கரங்களை பிடியுங்கள். ஷேகுமார்களுடைய பற்றி தெரியணுமா? அவர்களுடைய சீடர்களை புடியுங்கள். இப்படி அல்லாஹ்வை அடைவதற்கு ஒரு சீடர்களை புடிந்தால் ஷேகுனா, வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், சஹாபாக்கள், நபிமார்கள் இவை எல்லாத்தையும் அடைந்தாதான் அல்லாஹ்வை அடைய முடியும். டைரக்டா போய் அல்லாஹ்வை அடையணும் நினைக்கல முடியாது. அல்லாஹ்வை டைரக்டா அடையணுமா? யாராலையும் முடியாது. எப்படிப்பட்ட மகானாலையும் முடியாது. மகானுடைய கைகளை நீங்கள் பிடித்தால் அல்லாஹ்வை பற்றி ஆரிஃப் என்ற ஒரு துவத்தை இருந்தால், அவனுடைய ஆரிஃபாக இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ்வை அறிய முடியும். அல்லாஹ்வை தெரிந்தால் மட்டும் மாத்திரமில்லை, அவன் யார் அதை முக்கியமாக விளங்க வேண்டும். அவன் என்ன நம்மளுக்கு செய்கிறான், அவன் ஆணா பெண்ணா, அவன் தனித்தவனா, அவனுக்கு உருவம் இருக்கிறதா என்று ஒரு ஒரு மனிதரும் ஒரு ஒரு மாதிரி கருதுகிறார்கள். ரப்புல் ஆலம் தனித்தவன் தான். அவன் ஆணும் இல்லை, அவன் பெண்ணும் இல்லை, அவன் தனித்தவன் மட்டும்தான். அவன் ஒளிமயமானவன். அந்த ஒளியை கொண்டு அந்த ஒளியை அறிவதற்கு தான் ரஹ்மத் அல்லாஹ் கொடுத்தான். அந்த ரஹ்மத் தான் ஒளி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்து. வானங்கள் நிலவுகள் இருந்தாலும் நபியுடைய ரஹ்மத்திலே சொர்க்கம் தோற்று போய்விட்டது. என் நபிக்கு முன்பு அல்லாஹ்வே சொல்கிறான், நான் சொர்க்கத்தை படைத்தாலும் எத்தனையோ படைப்புகளை படைத்தாலும் நபியை பார்த்து பார்த்து படைத்த ரப்புல் ஆலம் சொல்கிறான், என்னுடைய ரஹமத்து என் நபியிடம் இருக்கிறது, என்னுடைய அருள்கொடை என் நபியிடம் இருக்கிறது. அந்நபிமார்கள் ஏராளமாக இருந்தாலும் குல்லு அதுவோ எத்தனை நபிமார்கள் இருந்தாலும் அல்லாஹ் அத்தனை நபிமார்களுக்கு அந்த துவத்தை கொடுக்கவில்லை, அந்த கூவத்தை கொடுக்கவில்லை. அது கூவத்திற்கு சொந்தக்காரரே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். அப்படிப்பட்ட அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசித்தால் தான் அல்லாஹ் கிடைப்பான், அல்லாஹ்வை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். நீ தொழுதா, நோன்பு வைத்தால், ஜகாத்து கொடுத்தால், அல்லாஹ்வுடைய நம்மளுக்கு கொடுத்த கடமைகளை நிறைவேற்றினா மட்டும் அல்லாஹ் கிடைக்க மாட்டான். நபியை நேசிக்கணும். நபியை நேசித்தால் தான் இது எல்லாம் அசால்ட்டா கிடைச்சிரும், சுலபமா கிடைச்சிரும். நபியை நேசிக்கவில்லை என்றால் உன் அமலும் ஏற்றுக்கொள்ளாது, உன்னுடைய வணக்கங்கள் எதுவும் ஏற்றுக்கொள்ளாது. நீ என்ன செய்தாலும் அந்த சேவைகள் எல்லாமே அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான். நீ நபியை முன்னிறுத்தணும், துவாவிலையும் நபியை முன்னிறுத்தணும். நபியை முன்னிறுத்தினால் அந்த விஷயம் லேசாக ஆகும். நபியை புறக்கணித்தால் அவர்களுக்கு உண்மையா அவர்கள் தோல்வியை தான் சந்திப்பார்கள். ரபியுல் அவ்வல் நம்மளை விட்டு கலங்குகிறது. இந்த ரபியுல் அவ்வலிலே நம்ம என்ன செய்தோம்? பயான் கேட்டிருப்போம், நபியை பற்றி வாழ்க்கையை படிச்சிருப்போமா? அதுவும் இந்த நாள்ல மட்டும்தான் யோசிப்பாங்க, மற்ற நாள்லாம் யோசிக்க மாட்டாங்க. ஏங்க, இந்த உலகத்தை தொடங்கின வரைக்கும் முடிவு வரைக்கும் நபியினுடைய பேர் இல்லாம எந்த விஷயமும் இல்லைங்க, எந்த வாழ்க்கையும் இல்லை. நபியா வாழ்க்கையில இருப்பார்கள். உன் வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் ஒரு சுன்னத்தாவது இருக்குங்க. நபியினுடைய சுன்னத்து இருக்காம யாருமே வாழ முடியாது. ஏதோ ஒண்ணு. இன்னைக்கு உட்கார்ந்து தொழுகிறது கூட நபி இறுதி நேரத்திலே அவர்கள் உட்கார்ந்து தொழுதார்கள் முடியாத சமயத்திலே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்த முகத்துடன் பார்த்தார்கள். அதுவும் நிஅமத்துகள். அல்லாஹ் நபியை என்னென்ன எல்லாம் செய்கின்றானோ அல்லாஹ் அதை நேசிக்கிறாங்க. நம்ம செய்யறது கூட அல்லாஹ் நேசிக்க மாட்டான், நபி செய்தால் நேசிப்பான். ஏனென்றால் அவர்கள் ஹபீபுல்லாவா அல்லாஹ் தேர்ந்தெடுத்த அருவாங்களே எழுதப்பட்டது. சரி, அல்லாஹ் ஒளிமயமானவன். அப்படிப்பட்ட ஒளிக்கு கண்ணு காது மூக்கு இருக்கா? சொல்றார்கள் நிறைய பேரு. குர்ஆனிலே வருகிறதே, அல்லாஹ் கையை வசப்படுத்தி இருக்கிறான்.
குர்ஆனிலே வசனங்கள் இருந்தாலும் அல்லாஹ்விற்கு கை இல்லை, அல்லாஹ்விற்கு அவன் பார்க்கிறான் என்றார்களே, அல்லாஹ் அந்த ஒளிமயமானதுதான் பார்க்கிறது. அல்லாஹ் எல்லாத்தையும் படைத்த ரப்புல் ஆலம் இது படைக்க தெரியாதா? ஏங்க அவன் ஒளிமயமானவன்ங்க, அவனுக்கு அழிவே இல்லை, அவன் அழிவில்லை, அவன் படைத்ததற்கு அழிவு இருக்கிறது. அவன் படைத்ததுக்கு எதற்கு அழிவு இருக்கிறது? அதை புரிந்து கொள்ள வேண்டும். என்னை வணங்குறதுக்கு தான் படைத்தான், என்னை வழிபடுத்தி நடத்துவதற்கு தான் படைத்தான். படைத்த நோக்கத்தை புரிந்துவிட்டால் அவர்தான் வெற்றிக்குரியவர்கள். அவன் படைத்ததை சும்மா பேருக்கு வாழ்ந்து விட்டால் அது படைத்ததற்கு அவனுக்கு அவன் படைத்து விட்டான், அதற்கு நீங்கள் எதுவும் செய்யவில்லையே. படைத்ததற்கு என்ன செய்ய வேண்டும்? அவனை நேசிக்க வேண்டும். அவனுடைய நேசம் எங்க இருக்கிறது தேடி பாருங்கள். நீங்கள் எவ்வளவு தேடி பார்த்தாலும் அவனுடைய நேசம் எங்கே இருக்கிறது என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையிலே தான் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நேசத்திலே தான் இருக்கிறது. அளவு கடந்த நேசங்கள். மதீனாவுக்கு போனார்கள் என்றால் இப்ப இருக்கிற நிர்வாகிகள் மதீனாவிலே சலாம் சொல்லி அங்க அழுதா கையில அடிக்கிறாங்க. கயவன் கையில அடிக்கிறான். அருமை நாயகத்தை நம்ம இங்கிருந்து சலாம் ரவுதாவிலே சொல்லுகிறோம், கையேந்துறோம். யா ரசூலல்லாஹ் சொல்லும் போது, யா ஹபீபல்லாஹ் சொல்லும் போது கையில அடிக்கிறாங்க. மதீனாவிலே கையில அடிக்கிறான், அழுவக்கூடாதுன்றான். எங்க நபி கிடைத்தது எவ்வளவு பெரிய நம்மளுக்கு பாக்கியம். ஒரு கயவன் இதெல்லாம் பண்ணாத என்றான். அவனுக்கு என்ன தெரியும்? ஏனென்றால் அவர்களும் ஆட்சி அங்க செய்கிறார்கள். கயவர்களுடைய ஆட்சிகள் நடந்துட்டு இருக்கிறது. உலகத்திலே எத்தனை ஆட்சிகள் நடந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்தால் அந்நாட்சியை மாற்றிவிட முடியும். மதீனாவிலேயே நடக்குகிறதுங்க மோசடி, மதீனா ஷரீஃபிலேயே நடக்குகிறது. எங்கேயும் எடுத்துக்க வேண்டாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய அந்த மாநபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய மதீனா நகரத்திலே நடக்குகிறது. இதுக்கு எல்லாம் என்ன அறிகுறி? நபியினுடைய நேசம் அங்கு இல்லை. நீ என்னதான் செய்தாலும் நபியினுடைய நேசம் அங்க இல்லை என்றால் நீ இருந்தும் இல்லாததற்கு சமம். ஒரு குடும்பத்திலே ஒரு நபியினுடைய நேசம் இருந்தது என்றால் அக்குடும்பத்திலே ஆட்டோமேட்டிக்கா ரஹ்மத்து நுழைந்துவிடும். ஆட்டோமேட்டிக்கா பரக்கத்து வந்துருங்க. வெறும் குர்ஆன் ஓதுவது, காலையில எழுச்சி வீடை திறப்பது கிடையாது. அங்க நபியினுடைய நேசம் வர வேண்டும். ஒரு வீட்டிலே ஒரு நபியினுடைய நேசம் இருந்தால் மட்டும்தான் அவ்வீட்டிலே ரஹமத்து வாசல் நுழையப்படும். இல்லை என்றால் அவர்களுக்கெல்லாம் ரஹமத்தே கிடையாதுங்க. அப்படிப்பட்ட போய் பாருங்களேன், மதீனா ஷரீஃபில் உள்ள நிர்வாகிகளை பாருங்களேன். நீ என்ன செய்தாலும் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹமத் இல்லைங்க.
அல்லாஹ்வுடைய ரஹமத் இல்லை. அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நேசிக்கவில்லை. அவர்கள் பேருக்கு புகழுக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அல்லாஹ்வை அப்படி அஞ்சுவதில்லை. அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டுமா? நபியை நேசிக்க வேண்டும். நபிமார்களை ஏராளமான நபிமார்கள் நேசித்தாலும், நபியை ஏராளமான நபிமார்கள் நேசித்தாலும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நாமெல்லாம் எப்படி நேசிக்கிறோம்? பேருக்கு நேசிக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. உங்களுக்கு உண்மையா ரஹ்மத் வேணுமா? அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ரஹ்மத் வேணுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நேசியுங்கள். அதுதான் இந்த ஜும்மாவுடைய தலைப்பு. நபியை மாதத்தை மட்டும் விட்டு விடாமல் வருகிற 11 மாதங்களும், வருகிற மாதங்கள் அனைத்தும் நபியை நேசிக்க வேண்டும், நபியை சுவாசிக்க வேண்டும், நபியினுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் உங்களுக்கும் உலக மக்கள் உம்மத்தை முஹம்மதியா சொல்லக்கூடிய உம்மத்தை மார்களுக்கும் அல்லாஹ் நல்கி தருவானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சொன்ன.